அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாம், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு, அதுவும் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த உப்பு நமக்கு உணவில் வந்து சுவை மட்டும்தான் சேர்க்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இந்த கல்லுப்பு நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் எண்ணற்ற பலன்களையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். பெருசாக கல்லுப்பு தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த கல்லுப்பு அப்படின்றது ஏன் வாஸ்து சாஸ்திரத்தில் கூட பார்த்தீங்கன்னா உப்பு ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வந்து எடுத்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப விசேஷமான இந்த கல்லுப்பை நம்ம எந்தெந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன்கள் சேர்ந்து செல்வங்கள் பெருகும் அப்படின்றத பார்ப்போம். நிறைய விஷயம் இருக்குது கல்லுப்பை பொறுத்த வரைக்கும், வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சிட்டு அது கூட மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துட்டு வீட்டை சுத்தம் பண்ணுறது மூலமாக பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வீடு முழுக்க கிடைக்கும். இதே கல்லுப்பை ஒரு மண் பாத்திரத்துலேயோ இல்லை மர பாத்திரத்துலேயோ வைக்கிறது தான் சிறந்தது. இந்த மாதிரி அழகாக ஒரு ஜாடி கூட வாங்கி அதில் வந்து கல்லுப்பை பயன்படுத்துறது தான் ரொம்ப சுபிக்ஷம்னு சொல்லலாம். கவரோடு வச்சு நிறைய பேர் பயன்படுத்துகிறத பார்த்துருக்கேன், அது ரொம்ப தவறு. அப்புறம் எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. கல்லுப்பு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடியில் நீர் கோத்துடும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே உப்பை மாற்றிட்டு புது உப்பு வாங்கிருங்க. கல்லுப்பு பாத்திரத்தை வந்து அடிக்கடி வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து அதில் கல்லுப்பு சேர்த்து வைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்துருங்க. அடுத்தது உப்புக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உப்பு அதாவது கடல்ல இருந்து எடுக்கப்பட்டது. லக்ஷ்மி தேவியும் பாற்கடல்லேருந்து தோன்றியவங்க அப்படிங்கிறதுனால உப்பு செல்வம் தரக்கூடிய ஒரு பொருளாகவும் பார்க்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஒரு பவுலில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க, நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டோட மூலையில் இந்த கல்லுப்பையும் கிராம்பும் சேர்ந்த இந்த கலவையை அழகாக கொண்டு போய் வச்சுருங்க. செல்வம், வெற்றி இதையெல்லாம் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கல்லுப்பிற்கும் கிராம்பிற்கும் இருக்குன்னு சொல்லலாம். இதை நீங்கள் ஒரு தடவை பின்பற்றி பார்த்தீங்க அப்படின்னாலே நல்ல மாற்றம் உங்களுக்குள்ள உங்கள் வீட்டில் எழுவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்தது ஒரு டம்ளரில் நீர் எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டோட தென்மேற்கு மூலையில் எடுத்துக்கொண்டு வச்சுருங்க. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்களும் நீங்கி பொருளாதார உயர்வு ஏற்படும். அடுத்தது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து உப்பு தீபம் ஏற்றக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. உப்பு தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப விசேஷமானதாக இன்றைக்கும் இருக்குது. இந்த உப்பு தீபம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்ற மறக்காதீங்க. அழகாக வந்து ஒரு மண் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளு கல் உப்பு நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வைத்து எண்ணெய் சேர்த்துட்டு திரி போட்டு நம்ம உப்பு தீபம் ஏற்றுவது அப்படின்றதும் ரொம்ப சிறந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உப்பு தீபம் போட்டு வாழ்க்கையில் நிறைய செல்வங்கள் கிடச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் திரும்பவும் நான் உங்களுக்கு இந்த கல்லுப்பு பற்றி பகிர்ந்திருக்கேன். கண்டிப்பாக கல்லுப்பு தீபம் ஏற்றி வைத்து வீட்டில் வந்து வழிபாடு செய்ய தவறாதீங்க. உப்பு தீபம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. கண்டிப்பாக நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த உப்பு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உப்பை என்ன செய்யலாம் நிறைய யோசிப்பீங்க. நீங்கள் இதை தண்ணீரில் கரைச்சிட்டு ஓடக்கூடிய நீரில் சேர்த்துருங்க. இல்லைனா சிங்கில் கூட நீங்கள் ஊற்றிடலாம். இந்த கல்லுப்பை திரும்பவும் சமையலுக்கு பயன்படுத்தாதீங்க. இது ரொம்ப முக்கியமானது, இதை மறந்துடாதீங்க. செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். இதை வெள்ளிக்கிழமையில ஏற்றுவது இன்னும் சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது, இதே கல்லுப்பை திருஷ்டி கழிக்கும் பொழுது அதில் கண்டிப்பாக நம்ம எப்போவுமே செய்கிறது தான் கல்லுப்பு எடுத்து பயன்படுத்துவோம். இதே இந்த திருஷ்டி கழிக்கிறத ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமையில் நம்ம திருஷ்டியை சுற்றி போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்டில், வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க இருக்கக்கூடிய வீட்டில் இதை திருஷ்டி கழிக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப நல்லது. இதே கல்லுப்பை பயன்படுத்தி. அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா குளிக்கும் பொழுது இந்த உப்பை தண்ணீரில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை போக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதே நேரத்தில் சரும நோய் சொல்லுவோம், நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி, இன்ஃபெக்ஷன், ரேஷஸ் இதெல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அவங்கக்கிட்ட அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்கின் கேர், அந்த ஆயின்மெண்ட்ஸ், வேறு க்ரீம் இதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி பொதுவாகவே கல்லுப்பு கொஞ்சம் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துட்டு அந்த நீரை நல்லா கலக்கிட்டு அதில் குளிச்சு பாருங்கள். தொடர்ந்து ஒரு பத்து நாள் குளிச்சு பாருங்கள், நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். கல்லுப்பிற்கு அவ்வளவு மகிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் கல்லுப்பு நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமான முக்கியமான பொருளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த கல்லுப்பின் பயன்கள் தெரிந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் கண்ணை மூடி தூங்கும் பொழுது பார்த்தீங்க எனக்கு கெட்ட கெட்ட கனவு வருது, பயமாக இருக்குது, நிம்மதியான தூக்கம் இல்லை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் என்ன செய்யலான்னா, ரொம்ப கெட்ட கனவு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை எடுத்து ஒரு சின்ன ஒரு துணிமாக இருக்கும், அதில் கட்டிட்டு நீங்கள் படுக்கும் பொழுது உங்கள் தலையணை கடையில் இந்த கல்லுப்பு மூட்டையை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தீய எண்ணங்கள்லேருந்து உங்கள் உங்களுடைய மனசை வந்து அது பாதுகாக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஏதாவது நமக்கு வந்து அந்த மாதிரியான எண்ணங்கள் நிறையா இருந்தால் தான் அது கனவாக மாறி நமக்கு வந்து வாழ்க்கையில் பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து இந்த கல்லுப்பு வந்து போக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மூட்டையை கட்டி கூட நீங்கள் உங்கள் தலைமாட்டில் வச்சுக்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட கனவுகள் இதெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடியதாக அமையும். எல்லாவற்றையும் காட்டிலும் ரொம்ப முக்கியமானது இந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் சமையல் அறையில் பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பருக்க கூட அதாவது கல்லுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு துகள் கூட பார்த்தீங்கன்னா சிந்தாமல் எடுத்து பயன்படுத்துறது. அடிக்கடி கல்லுப்பை சிந்தக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப அதிகப்படியாக சமையலில் சேர்க்கக்கூடாது. அளவே ரொம்ப முக்கியமானது. அளவிற்கு ஏற்ற மாதிரி நம்ம சமையலில் உப்பு சேர்த்து சமைத்து சாப்பிடும் பொழுது சுவையும் அதிகரிக்கும், உடல் நலனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதிகபட்சமாக உப்பு சேர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பலவிதமான நோய்கள் வரும். அது உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஆக உப்பின் பயன்பாடு நிறைய இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் சமையலுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அதே நேரத்தில் அடிக்கடி கண் திருஷ்டி இருக்குன்னு நினச்சி நம்ம இந்த கல்லுப்பை எடுத்து ரொம்ப அதிகப்படியாக செலவு செய்யாமல், நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக நீங்கள் திருஷ்டி கழிக்கும் பொழுது கூட கொஞ்சமாக கல்லுப்பு கையில் எடுத்து நம்ம திருஷ்டி கழிக்கிறது மூலமாக நிச்சயமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளோ இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அதெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன சில குறிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமானதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப சாதாரணமாக நினச்சிடாம அந்த உப்பின் மகிமையை அறிந்து செயல்படும் பொழுது அதற்கான ஒரு ஏற்றமும் பலாபலன்களும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு கல்லுப்பு பற்றி நான் சொன்னக்கூடிய இந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தணும், பின்பற்றணும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள். அதே நேரத்தில் இந்த கல்லுப்பை வீட்டில் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கி வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கி நிறைய சேர்க்க வேண்டாம். வாங்கணும் அப்படின்ற சூழ்நிலை வரும்பொழுது வெள்ளிக்கிழமையில் வாங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ட்ரை ஆகிற அளவுக்கு உப்பே இல்லை அப்படின்னு சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய வாங்கி வச்சுக்கோங்க. கல்லுப்பின் மகிமை வாழ்க்கையில் ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும், புரிந்து நடந்து கொண்டால். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.